தலைநகர் சென்னையில் திரும்பும் திசையெல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பல கோவில்கள் காணப்படுகின்றன. இக்கோவில்களில் இறைவனை தரிசித்த நாம் இறைவனுக்கு நிகராக போற்றப்படும் பக்தர்களின் குறைகளை தீர்க்கும் சித்தர்களின் ஜீவ சமாதியை கண்டு தரிசித்திருக்கின்றோமா? சென்னை நகரங்களில் ஆங்காங்கே அமைந்திருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகள் ஏராளம் உண்டு. இன்றும் சென்னை நகரையும் நகர மக்களையும் கட்டி காப்பவர்களாக சித்தர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளன. வாழும்போது செல்வம் யோகங்களை பெறுவதற்கான வழிகளையும் வாழ்ந்து முடிந்ததும் முக்தி அடைவதற்கான வழிகளையும் சித்தர்கள் நமக்கு கூறி சென்றுள்ளனர். அப்படி நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வணங்கி அவர்களின் வாழ்த்துக்களை பெறுவோம்.
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमिर्न तेजो न वायुः चिदानन्द।